தேவையில்லாத தலையீடுகளைத் தவிருங்கள். சமுதாயத்திலோ மற்ற குடும்பங்களிலோ உங்கள் நண்பர்கள் வட்டாரத்திலோ சொந்தங்கள் நடுவிலோ நடக்கிற நல்லது கெட்டது போன்ற எல்லா தகவல்களும் தனக்கு தெரிய வேண்டும் அல்லது தெரியப்படுத்திதான் ஆக வேண்டும் என்று துடியாய்த் துடிக்காதீர்கள். ஐயோ, எந்த தகவல்களும் எனக்கு தெரியவில்லையே என சோர்ந்து வாடி வேதனைப்படாதீர்கள். அப்படி அங்கு நடக்கிற எல்லா விஷயங்களும் தெரிந்து கொள்ள முற்படுவீர்களானால் உங்கள் சமாதானத்தை இழந்து போகவும் உறவுகளில் விரிசல் ஏற்படவும் அதிகமாகவே வாய்ப்பிருக்கிறது. தகவல் தெரிந்தால் விசாரியுங்கள், அவர்களை வாழ்த்துங்கள். தெரியாவிட்டால் அதற்காக விசாரப்படாமல் கவலையின்றி இருங்கள். கூடுமானவரை தாவீதைப் போல எனக்கு மிஞ்சின கருமங்களில் நான் தலையிடுகிறதில்லை என்ற தெளிவான தீர்மானத்தோடு வாழுங்கள். மனரம்மியமோ நித்திய விருந்து என்று வேதம் நமக்குச் சொல்லுகிறதே. ஆகையால் தேவையில்லாத காரியங்களில் உங்கள் தலையை நுழைக்காமல் ஞானமாயிருந்து தலைவலி இல்லாமல் வாழ முயற்சியுங்கள். வழியே போகையில் தனக்கடாத வழக்கில் தலையிடுகிறவன் நாயின் காதை பிடித்து இழுக்கிறவன் போல் இருக்கிறான். நீதிமொழிகள் இருபத்தி ஆறு பதினேழு. Revival Robert.